என்னம்மா வீடியோங்கிறத மறந்து ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்கியா அப்படின்னு கேட்குற மாதிரி இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. என் கணவர் தாங்க சும்மா இருக்காமல் எப்போ பார்த்தாலும் நடந்து நடந்து வீடியோக்கு இன்ட்ரோ கொடுக்குறியே, இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது பண்ணு அப்படின்னாரு. சரி நம்மளும் யோசிச்சு அப்படியே தோட்டத்தையும் இயற்கையும் ரசிக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. அது கடைசியில் இப்படி இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, இன்ட்ரோவில் சொதப்பணும் அப்படின்னாலும் வேலையில் கருத்தாக இருக்கணும் இல்லையா. இன்றைக்கி வாழைப்பூ அறுவடைன்னு ஸ்டார்ட் பண்ணி மணத்தக்காளி கீரை, கட்டுக்கட்டாக கொத்தமல்லி கீரை, அதுவும் கலர் கலராக காய்கறி அறுவடை, சமையல், அது மட்டும் இல்லாமல் ரெட்டத்தார் செவ்வாழை, அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அண்ணாச்சி பழம் நடவுன்னு வேலையில் தூள் கிளப்பிடலாம். அதோடு சேர்த்து உங்களுக்கான ஒரு கேள்வியும் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. பூவை பார்க்க பார்க்க ஒடிக்க ஆசையாக தாங்க இருக்குது. ஆனால் ஒவ்வொரு புளியும் ஒரு 10-15 மலை தேனி இருக்கும். பார்த்தாவே பயமாக இருக்குங்க. அதுவும் காதுலேயே வந்து சுற்றுது. ஏன்னா ஏற்கனவே ஒரு டைம் கடி வாங்கி கஷ்டப்பட்டிருக்கோம், கொஞ்சம் அலர்ட்டாகவே இருந்துப்போம். அங்கே பாருங்க, அப்படியே ஒரு பூ கையிலேயே ஒடிக்கிற மாதிரி இருக்குங்க. சூப்பராக பூவை உடச்சிட்டு வாடா போல நம்ம சூரப்புளியை கூப்பிட்டா சடனாக ஆளை காணவங்க. திரும்பி பார்த்தா ஒரே ஜம்ப்பு. அங்கே மேலே பாருங்க, ஒரே ஜம்ப்பு தாங்க. அப்பப்போ இந்த மாதிரி சர்க்கஸ் காமிச்சு நம்மளை என்டர்டெயின் பண்ண வேண்டியது. சேனக்கிழங்க பாருங்க, நிஜமாக களையை கூட கண்ட்ரோல் பண்ணிடுறோம். கிழங்குலேருந்து வரனால நிறைய பரவி இருக்குதுங்க. அங்கங்கே அப்படியே குட்டானமாக முளைச்சிருக்கு. முன்னாடி வயலில் பார்த்தீங்கன்னா அப்படியே மணத்தக்காளி கீரை அப்படியே படர்ந்துருக்குங்க. ஒரு 5-6 செடி மட்டும்தான் இருக்குது. அவ்வளோ கீரை இருக்குங்க அதுலேயே. இங்கே ஒரு குட்டான் பாருங்க. பாக்குத்தோப்புலையுமே பார்த்தீங்கன்னா வாழையை ஃபுல்லாக அழைச்சதுக்கப்புறம் அங்கங்கே ஒரு கன்று விட்டாச்சுங்க. எப்படியும் வீட்டு தேவைக்கு வேணும் அப்படின்னு. லாஸ்ட் டைமும் நான் காமிச்சிருப்பேன், செவ்வாழை கன்று வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறையா கன்று விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு. அதில் நிறைய தார் அறுவடையும் பண்ணியிருப்போம். இப்போ அந்த டைம் தேன் வாழையும் விட்டாச்சுங்க அங்கங்கே. சேனக்கிழங்க பாருங்கள், அப்படியே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதை பார்த்தா கூட வெட்ட மனசு வராது.
இந்த வயலில் மணத்தக்காளி கீரை இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். இந்த வயல்லாம் பாருங்கள், அப்படியே கூட்டி வச்ச மாதிரி சுத்தமாயிருச்சு. நான் லாஸ்ட் டைமில் காமிச்சிருப்பேங்க, அந்த கொத்தமல்லி கீரை அறுவடை பண்ணும்போதெல்லாம் அத்தனை புல்லு மூடி இருக்கும். இப்போ ஆளை விட்டு கண்டினியூஸாக பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் ஆகுதுங்க. ஆனால் மழை காலம் வந்தால் தான் கொஞ்சம் டக்குன்னு புல்லு வந்துரும்னு நினைக்கிறேன். அது இப்போ கண்டினியூஸாக பிடுங்கிட்டே தாங்க இருக்காங்க, இல்லைன்னா இந்தளவுக்கு சுத்தமாக இருக்காது. மேக்ஸிமம் மணத்தக்காளி கீரையில் வந்து பின்னாடி அந்த ஒயிட்டாக ஒரு பூச்சி இருக்குங்க, அது இல்லாமல் இருந்தாவே பெரிய விஷயம். இந்த சீசனுக்கு அப்படியே சூப்பராக இருக்குது, ஒரு பூச்சி கூட இல்லாமல். மெயினாக நம்ம எந்த கீரையை உடைக்கிறோம் அப்படின்னாலுமே பேக் சைடு ஃபஸ்ட்டு பார்த்துடணுங்க, அதை எப்பவுமே மறந்துடாதீங்க. அப்படியே அந்த பக்கம் 2-3 செடி இருக்குது, அதையும் உடைச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி சமையல் இதை வச்சே மேனேஜ் பண்ணிடலாங்க. டெய்லியும் பீக்கங்காய் சொரக்காய் பொடலங்கான்னு சாப்பிட்டு லைட்டாக போர் அடித்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி சமையலை முடிச்சுட்டு தான் நம்ம தோட்டத்து பக்கமே போகிறோம். இங்கே ஒரு செடி இருக்குது, இது நல்லா விதைக்கி விட்டாச்சுங்க. குட்டி குட்டியாக நிறைய பழம் இருக்குது. அந்த பக்கம் ஒரு 4 பப்பாளி இருக்குங்க, அதை பறிச்சுட்டு கருவேப்பிலையே உடைச்சிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள் பலாப்பழத்தை. லாஸ்ட் டைம் பிஞ்சா காமிச்ச எல்லா பழமும் நல்லா பெரிய சைஸ்க்கு வந்துருச்சு. ஆனால் இதை பார்த்தா சாப்பிடணுங்கிற ஆசையே வரலங்க. இப்படியே மரத்தில் இருந்தால் கூட அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ அப்படி தான் தோணும். பலாப்பழத்தை கட் பண்ணிட்டா நாம தான் ஃபஸ்ட்டாலே எடுத்து சாப்பிடுவோம். கீரை கையில் வச்சுட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்ன இல்லையா, அதை போய் பார்த்துடலாங்க.
போன வாரத்தில் நம்ம வீட்டிலேருந்து கொல்லிமலை போயிட்டு வந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேங்கோட போயிருந்தாங்க. மலையிலேருந்து கீழே இறங்குவோம் இல்லையா, அப்போ நிறைய இந்த அண்ணாச்சி பழம்லாம் விற்றுட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்டங்க ஒரு 100 பழத்துக்கு மேலேயே வாங்கினாங்களாம். என் கணவர் ஒரு ஆர்வத்தில் ஒரு சாக்கி அள்ளிட்டு வந்துட்டாருங்க. அந்த குருத்து வெட்டி போடுவாங்க இல்லையா அதை. ஏன்னா நாங்களும் இது வரைக்கும் நிறையா டைம் அண்ணாச்சி பழம் வச்சு வச்சு பார்க்குறோங்க. ஒரு டைம் கூட பழம் பறித்து சாப்பிட்டதே இல்லை. சரி கொஞ்சம் பல்க் குவான்டிட்டியாக வச்சோம் அப்படின்னா அட்லீஸ்ட் 1 2வது வந்துடும் அப்படின்னு தான் பாக்குத்தோப்பு நல்லா சுத்தம் பண்ணியிருக்கோங்க. அப்படியே ஊடு பயிர் மாதிரி வச்சு விடலாம் அப்படின்னு. அதுவும் 3 நாள் ஆயிடுச்சுங்க எடுத்துகிட்டு வந்து. சாக்குலேயே இருக்கும், 2-3 அழுகிருச்சு. பட் மீதியெல்லாம் நல்லா தாங்க இருக்குது. அண்ணாச்சி பழம் வைக்கிறதுக்குலாம் ஆர்வமாக தாங்க இருக்குது. ஆனால் 4 வைக்கிறதுக்குள்ளே கையில் அத்தனை முள்ளே ஏறிடுச்சுங்க. ரோஸை விட ஜிம்மி கூட தாங்க க்ளீஸு ரொம்ப க்ளோஸு. ஆனால் எப்போ சண்டை போட்டுக்கிறாங்க எப்போ கொஞ்சிக்கிறாங்கன்னே தெரியலங்க. இவங்க ஸ்லாங்கே புரிய மாட்டேங்குது. இது தெரிஞ்சிருந்தா குளிப்பறிக்க நம்ம ஜிம்மிவே கூப்பிட்டுருக்கலாங்க. இதுக்கெல்லாம் நான் சர மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரியே கேஷுவலாக க்ளீஸ் படுத்திருக்கு. சரி நமக்கு ஏன் வம்பு, நட்புக்குள்ளே 1000 இருக்கும். நம்மளும் பல விதைகளை பார்த்துட்டு சூப்பராக அண்ணாச்சி செடியும் வச்சு முடிச்சாச்சு. அடுத்து போய் அப்படியே சமையல் ஆரம்பிச்சிடலாங்க. இன்றைக்கி ஹெட் ஆஃபீஸ்க்குள்ளே என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடியே வெல் பிளான்டாக என்ன சமைக்கலாம்னு யோசிச்சு வச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட பாசிப்பயிர் கடைஞ்சி ஒரு 10 நாளுக்கு மேலேயே இருக்கும். சரி பாசிப்பயிர் போட்டுட்டு ஒரு கீரை பொரியல் மட்டும் பண்ணிக்கலான்னு. அவ்வளோதாங்க, சுத்தம் பண்ணி கட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தான், டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். ஏன்னா தோட்டத்தில் நிறைய வேலைகள் பாக்கி இருக்குது இன்றைக்கி.
அவ்வளோதாங்க, சூப்பராக வாழைப்பூ கீரையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயத்தையும் உரிச்சு எடுத்துக்கலாம். இது நம்ம லாஸ்ட் டைம் அறுவடை பண்ணோம் இல்லையா, அந்த வெங்காயம் தாங்க கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. என்ன சைஸ் தான் கொஞ்சம் குட்டியாக போயிடுச்சு. ஃபஸ்ட்லாம் வெங்காயம் உரிச்சா பெருசாக இருந்தால் டக்குன்னு உரிச்சிடலான்னு தோணும். என்ன நம்ம தோட்டத்துலேயே அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறனால அந்த வேல்யூ தெரியுதுங்க. எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் வந்து உரிச்சுக்கிறது. பச்சைப்பயிறு எப்பவுமே வருஷம் வருஷம் அந்த சீசனுக்கு வாங்கி நல்லா வறுத்து ஆரியக்கல்லை உடச்சி வச்சிருவாங்க, பூச்சி பிடிக்காமல் இருக்கும்னு. இந்த வருஷம் வறுத்து மட்டும் வச்சாச்சுங்க, உடைக்க டைம் இல்லைன்னு. இப்போ மிக்சியில் வந்து அப்படியே ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கிறது, இதுவும் ஈஸியாக தாங்க இருக்குது. வாழைப்பூவும் சூப்பராக வெந்துருச்சு. பருப்பும் போட்டாச்சுங்க, வேகட்டும். பருப்பு வேகும் போதே பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மிளகு, மஞ்சள், மெயினாக வந்து விளக்கெண்ணெங்க, இதெல்லாம் ஊற்றி வேக வச்சிருவேன். அதுவும் பாதி வேகும் போதே தாளிப்பும் கொட்டிடுறதுங்க. தாளிப்பு கொட்டினதுக்கப்புறம் மூடி நல்லா வேக வச்சிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, பருப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம கீரையும் காயும் பொரியல் பண்ணிடலாம். வாழைப்பூக்கு தக்காளி போட்டுருவாங்க. தக்காளி போட்டால் வெறும் பொரியலே எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்கிற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதாங்க, பருப்பு கீரை காயின்னு டக்குன்னு செஞ்சு முடிச்சாச்சு. பருப்புமே நல்லா வெந்துருச்சுங்க, கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதுவும் மண் சட்டியில் செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி முட்டையோட சூப்பரான லஞ்ச் மெனு ரெடி, வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி லஞ்சுக்கு சுட சுட சாதம், நெய் பருப்பு, வாழைப்பூ பொரியல், கீரை பொரியல், முட்டை, ஃபினிஷிங்க்கு மோர்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு அதிசய செவ்வாழைத்தார் இருக்குன்னு என் கணவர் சொன்னார். அது என்னடா அதிசய செவ்வாழைத்தார் அப்படின்ட்டு அதை வெட்டலான்னு வந்துட்டோம். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் ரெட்டத்தார் போட்டிருக்குன்னு. மேலே பாருங்களேன், நல்லா பெரிய சைஸில், அது அப்படியே கீழே வந்து குட்டி குட்டி பழமாக செம்ம சூப்பராக இருக்குது பார்க்கவே.
கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டாரு. ஒரு டைம் ஷோல்டரில் விழுந்ததுலேருந்து மனுஷன் இப்போல்லாம் கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, தாரை வெட்டி வச்சுட்டு அந்த சைடு வாங்க, இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் காமிக்கிறேன். இன்றைக்கி நம்ம காலையில் சேனக்கிழங்கை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். கரெக்டாக பாருங்களேன், எனக்கும் தெரியலங்க. நம்ம பக்கத்து காட்டில் மேலே வயலில் பாருங்கள், தென்னந்தோப்பில் ஊடு பயிராக ஃபுல்லாக சேனக்கிழங்கு போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சேனக்கிழங்கு வெள்ளாமையை வச்சு நம்ம ஊரில் பெருசாக பார்த்தது இல்லைங்க. நிறைய ஊர்களில் போடுறாங்க, அதுவும் தென்னந்தோப்பில் ஊடு பயிராக போட்டிருக்காங்க. தென்னை மரமும் இன்னும் காய்க்கு வரலங்க. பட் இது கூட ஒரு நல்ல ஐடியா தான், தென்னந்தோப்பில் சேனக்கிழங்கு போடுறது. சேனக்கிழங்கு தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம அதிசய தாரையும் தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. அடுத்த என்ட்ரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது தோட்டம் தான். உள்ளே என்ட்ரானதுமே ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸ்ங்க. நேற்று வந்து தேங்காய் வெட்டி போட்டுட்டு போனாங்க. எல்லா மட்டையும் நம்ம கீரை மேலேயே போட்டாங்க. நாங்கள் போட்ட கால்குலேஷன் படி ஒரு வாரம் கழிச்சு தேங்காய் வெட்ட வருவாங்கன்னு நினச்சேன். ஒரு வேளை விலை உயர்ந்ததால சீக்கிரமாக வந்துட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா மேலேருந்து வெட்டினாங்க அப்படின்னாவே இங்கே தாங்க போட்டாகணும், வர வழி இல்லை. சரி, நம்மளும் அந்த டைம்க்கு அறுவடை பண்ணிடலாம்னு நினச்சோம். பட் முன்னாடியே வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இதை சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இன்றைக்கி பாக்குத்தோப்பு சுத்தம் பண்ண ஆட்கள் வந்திருந்தாங்க. அவங்கள ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வர சொல்லியாச்சுங்க. ஏன்னா வீட்டை சுற்றி ஃபுல்லாக நிறைய புல்லு மூட ஆரம்பிச்சிருச்சு. அது லாஸ்ட் டைம் பாம்பு பார்த்ததுலேருந்து கொஞ்சம் அலர்ட்டாக தாங்க இருக்கிறது. எப்படியும் பாம்பெல்லாம் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் கண்ணில் பார்க்காத வரைக்கும் அந்த பயம் இருக்காதுங்க. பார்த்துட்டா கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கிறது. சரி, புதராகிறதுக்கு முன்னாடி சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இவ்வாறெல்லாம் நடக்கும் என்று முன்கூட்டியே அறிந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. கீரை மலை மட்டை பார்க்கும்போது ஒரு 2 மாதம் இருக்குங்க. சாயந்தரம் ஒரு 6:30 to 7 மணி கரெக்டாக அந்த இருட்டாகிற ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டைமு. யூஸ்வலாக எப்போவுமே இருட்டாகிற ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னாவே மோட்டார் ஆஃப் பண்ணிவிட்டு லைட் போடுவோம். என் கணவர் இருந்தால் அவர் பண்ணுவார், இல்லைனா நான் வந்து போடுவாங்க வெளியில் போயிட்டாரு அப்படின்னா. பட் கரெக்டாக அன்றைக்கி வந்து மோட்டர் போட வந்தாருங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணதும் மேலேருந்து அப்படியே உள்ள ஒரு பாம்புங்க அந்த மோட்டார் ரூமுக்கு பின்னாடி லைட்டாக கையில் பட்டு ஓடிருச்சு. இந்த கதை வந்து என்கிட்ட நைட்டு 7 மணிக்கு சொன்னாருங்க. பட் கேட்கும்போது செம்ம ஷாக்கிங்காக இருக்கும், இனி மோட்டாரே போட போகக்கூடாது அப்படின்னு. பட் அதை ஸ்டார்டிங்கில் தாங்க அந்த ஷாக்கிங்லாம் இருக்கும். அப்புறம் ஒரு நாள் 2 நாள் ஆச்சுன்னா நார்மல் ஆயிரும். நம்மளும் இன்ட்ரெஸ்டிங்காக பாம்பு கதையை பேசிக்கிட்டே மட்டையில எடுத்து போட்டாச்சு. இது பாருங்களேன், லாஸ்ட் டைம் காமிச்சிருப்பேன் மல்டி கலர் கான்னு. ஆனால் இதில் மல்டி கலர் இருக்கான்னு தெரியலங்க. அங்கங்கே கிரே ரெட்டு எல்லோ மாதிரி தெரியுதுங்க. சரி, விதைய எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரே ஒரு கருது மட்டும் இருந்ததுங்க. ஆனால் காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ்லேயுமே வந்து மட்டையெல்லாம் போடுறாங்க அப்படின்னா அந்தளவுக்கு டேமேஜ் இருக்காதுங்க. ஏன்னா அந்த செடி கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறனால. இதுலேயும் பாருங்கள் எத்தனை மட்டை கிடக்குதுன்னு. இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் நிறைய ஒடிக்கிறதுக்கு இருக்குங்க. அதே டைமில் அணிலுமே நிறைய கொறிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்தில் கொஞ்சம் மன வருத்தத்தோடு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாலுமே பரவாயில்லைங்க. மட்டையெல்லாம் எடுத்து போட்டதுக்கப்புறம் பெருசாக டேமேஜ் ஒன்றும் இல்லை. அந்த சைட் கொஞ்சம் பீக்கங்காய் இருக்குது, அதையுமே பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பீக்கஞ்செடியோட இலைகளுமே பாருங்கள் நல்லா பழுக்கிற ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. காயுமே கொஞ்சம் மாறிக்கிச்சுங்க. அந்த நீலக்காய் மாதிரி கொஞ்சம் குட்டியாக வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னும் ஒரு 15 to 20 நாள் கிட்ட காயாக இருக்கலாம். இன்னும் பிஞ்சுமே நிறையா இருக்குதுங்க. ஏன்னா நம்ம அடுத்த பேட்ச்க்குமே அந்த கொடி வந்து படர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது முடியும் போது அது கரெக்டாக காய்க்கு வந்துருங்க.
இங்க வா வா.
இப்போல்லாம் நம்ம ஜிம்மி உள்ளே வந்தாவே ஏதாவது ஒரு செடியை டேமேஜ் பண்ணிட்டு தாங்க போகிறது.
விளையாடுங்க.
புடலங்காவும் நல்லா பிஞ்சு வச்சு காய்க்கு வந்துருச்சுங்க. ஆனாலும் செடியில் ஏதோ ஒரு குறைங்க, அந்த செழிப்பு இல்லாமல் இருக்கு. வெண்டைக்காய் பாருங்க அப்படியே பயங்கரமாக வருதுங்க. சிகப்பு வெண்டை ஒரு 2 காய் மட்டும் இருக்குங்க. புடலங்காய் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. சோளத்தட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கருது உடச்சதுமே தட்டை வந்து அறுத்துடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மண்ணோட சத்தை வந்து இழுத்துரும் அப்படின்னு. நம்மளும் உடச்சதுமே வந்து பிடுங்கி போட்டாச்சுங்க. அறுத்து விட்டோம் அப்படின்னாலுமே கட்டை வந்து காலில் ஏறுது. அதனால அப்படியே பிடுங்கி எடுத்தாச்சு. ஏதோ கவர் கட்டினால ஒரு 4-5 கருது இருக்குதுங்க. ஆனால் அணில் கொறிக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. இப்போ தான் மயில் கிட்ட இருந்து காப்பாற்றி கொண்டு வந்தோம். அணில் வந்து இந்த அளவுக்கு பண்ணுன்னு தெரியல. இதெல்லாம் பாருங்களேன், பாதி கருது இல்லை. ஆனால் தட்டு அவ்வளோ சூப்பராக வந்துருந்தது. கரெக்டாக டிஸ்டன்ஸில் வச்சுருக்கவும் ஏதோ ஆசைக்கு சாப்பிட்டுக்கலாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு செடி இருந்தாலும் தரமான செடியாக இருந்தால் போதுமாங்க இல்லையா? அந்த மாதிரி தாங்க இந்த புடலங்காய் செடி. அதுவும் நான் வச்சேன்னா தானாக முளைச்சதானே தெரியல, அப்படியே பாவக்காவோட படர்ந்துருந்தது. அப்படியே கொத்து கொத்தாக காய் பிடிக்குதுங்க இந்த புடலங்காய் செடி மட்டும். இன்னைக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு புடலங்காய் பறித்து தள்ளியாச்சு. இந்த செடியுமே பாருங்களேன், க்ரோ பேக்கில் இருந்தது. காய் நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்குங்க. அப்படியே விதைக்கி விட்டுட்டேன். அப்பப்போ 1-2 காய் மட்டும் குழம்புக்கு எடுத்துக்கிறது. இன்னைக்கு அப்படியே கூட நிறைஞ்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி இன்றைக்கி சமையலை முடிச்சிட்டோம். இன்றைக்கி பறிச்ச காய் எல்லாமே அப்படியே வெளியில் கொடுக்குறது தாங்க. இன்றைக்கி மாங்காவுமே கொஞ்சம் நிறையா இருந்ததுங்க. பழுக்க வச்சு எடுத்து வச்சுருந்தேன். நம்ம வீட்டுக்கு தேவையான காயெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் பேக் பண்ணியாச்சு. அதுவும் ஸ்வீட் கார்னை பார்த்துட்டா ஃபஸ்ட்டு அதை சாப்பிட்டு தாங்க அடுத்த வேலையே. அதை வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி அப்படியே பொழுது சாயிற நேரத்தை ரீச் பண்ணிட்டோங்க. சரி இருட்டுறதுக்குள்ளே கொத்தமல்லி கீரையை பிடுங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு போகிறது தான் போகிறோம். கொஞ்சம் தக்காளி நாற்று இருந்ததுங்க, அதை வந்து பாக்குத்தோப்பில் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. லாஸ்ட் டைம் கத்திரி நாற்று வச்சுருப்போம், அதனால தளைஞ்சு வந்துருச்சுங்க. சரி தக்காளியுமே வச்சு விட்டுறலாம் அப்படின்னு ஒரு 30 நாற்றுக்கிட்டு இருக்குதுங்க.
தோப்பில் பாருங்கள், கொள்ளு நல்லா இந்தளவுக்கு வளர்ந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் ஓட்டிடலாங்க. ஓட்டிட்டு மஞ்சள் நடவு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே பச்சை பசேன்னு தெரியுதுங்க. இன்னைக்கு கொத்தமல்லி கீரை ஒரு 10 கட்டாட்ட கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வேலையை நாறு கிழிச்சு எடுத்துக்கலாங்க. ஆனால் ஒரு விஷயம், நம்ம பாக்குத்தோப்பு உழ ஓட்டினதுக்கப்புறம் கொத்தமல்லின்னு போட்டாவே சூப்பராக வந்துடுதுங்க. பாக்குத்தோப்புக்கும் கொத்தமல்லிக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குங்க. அந்த நிழல் நல்லா இருக்கனாலே என்னன்னு தெரில, ஆனால் சூப்பராக வருது. அப்படியே பச்சை பசேன்னு தெரியுது பாருங்கள் எல்லா பார்லையும். அது ஃபுல்லாக கொத்தமல்லி கீரை தாங்க. ஃபஸ்ட் நம்ம தக்காளி நத்தை வச்சுட்டு கிளம்பும் போது கொத்தமல்லி பிடிங்கிக்கலாம். அப்படியே கத்திரி செடி பாருங்கள், சூப்பராக வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, ஒரு ஸ்பீட் எனர்ஜி ஏற்றி சூப்பராக எல்லா நாத்தையும் வச்சாச்சு. இப்போ கொத்தமல்லி பிடிங்க எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக பிடுங்கி எடுத்தாச்சு. கொத்தமல்லி அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டாக இருக்குதுங்க கையில் எடுக்கும் போதே. கொத்தமல்லி எடுத்துக்கிட்டு அப்படியே கத்திரிக்காய் ஒரு 4-5 இருந்தது, அதையும் பறித்து எடுத்துக்கலாங்க. இந்த கத்திரிக்காய் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. அந்த பச்சை கத்திரிக்காய் ஒரு 4 செடி மட்டும் வச்சு விட்டுருந்தோம். ஏதோ கோழியும் மயிலும் கொத்துனது போக ஒரு 2 செடி மட்டும் இருக்குங்க. அவ்வளோதாங்க. அப்படியே இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கத்திரிக்காய் அறுவடைன்னு சூப்பராக முடிஞ்சுது. இப்போ உங்கள் கேள்விக்கான நேரம், அதுக்கப்புறம் சின்ன அப்டேட் பார்க்கலாங்க. இன்றைக்கி கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை காயின்னு சொல்கிறதா பூன்னு சொல்கிறதான்னு தெரியல. பட் இது என்ன செடியில் இந்த மாதிரி காய் இருக்கோ அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஆனால் வித்தியாசமாக அழகாக இருக்குங்க. நம்ம கிளீஸை பாருங்க, குருவி பிடிக்கிற அணில் பிடிக்கிறேன்னு குருவி கூட சண்டை போட்டு உட்காந்துருக்கு. இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் அடுத்தடுத்து நடந்த வேலைகள்ங்க. ஒரு 3-4 நாளுக்கு நம்ம தோட்டத்தில் என்ன பண்ணோம், என்ன அறுவடை பண்ணோம் அப்படிங்கிறத காமிச்சிருக்கேன். அது பீக்கங்காலாம் எண்டுக்கே வந்துருச்சுங்க. இருந்தாலும் ஒரு பேக் வழியே பீக்கங்காய் வந்துருச்சு இன்னைக்கு. அப்படியே கொஞ்சம் சோளக்கருதும் இருந்தது. 2-3 முள்ளங்கி எல்லாம் அறுவடை பண்ணிக்கலான்னு. இன்றைக்கி மெயினாக பார்த்தீங்கன்னா பாலாக்கீரை இருக்குங்க. அதெல்லாமே அறுவடை பண்ணிவிட்டு கட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த வேலையும் பார்த்துட்டு இருந்தோம். நான் பார்த்த வரைக்கும் பாலாக்கீரை பார்த்தீங்கன்னா நம்ம விதை போட்டு ஒரு 3-4 டைம் அறுவடைக்கு சூப்பராக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அந்த பூச்சி விழுந்த மாதிரியே தான் வருது. எனக்கு மட்டும் தான் அப்படி வருதான்னு தெரியல. இந்த டைம் முள்ளங்கியுமே 1-2 அறுவடைக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அது ஒன்று மட்டும் பாருங்களேன், கீழே கிழங்கு சின்னதாக இருக்குது, அப்படியே மேலே பெருசாகி பூவுமே வந்துருச்சுங்க. இன்றைக்கி இன்னொரு விஷயங்க, நம்ம வீடியோவில் 2 கேள்வி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது மிளகா செடின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வெரைட்டி பேர் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிடுங்க. மேலே பார்த்த மாதிரி மிளகா இருக்கும். இதனோட நேம் கரெக்டாக கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்படியே முட்டைக்கோசுமே நல்லா வந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் ரொம்ப கம்மிங்க இந்த டைம், 1-2 முட்டைக்கோஸ் தான் வருது. அப்படியே அங்கங்கே பாலாக்கீரையுமே இருந்தது. ஸ்டார்டிங்கில் என்னவோ அணில் 1-2 கருதாங்க குறிச்சது. சரி, அதை சாப்பிட்டது போக நமக்கு ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சோம். அடுத்து ஒரு 2-3 நாள் தாங்க. முன்னாடி நாள் சாயந்தரம் பார்த்துட்டு போகிறோம். அடுத்த நாள் பாதிக்கு பாதி கருதே இல்லைங்க. ஏதோ அங்கங்கே 1-2 தான் விட்டு வச்சுது.
அப்படியே அந்த சைட் கீரையும் பாருங்கள், ஒரு 4 நாளே நல்லா வளர்ந்து வந்துருச்சுங்க. தண்ணி விடவும் கொஞ்சம் இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வீட்டு யூஸ்க்கு வந்து பிடிங்கிக்கலாங்க. அது ஒரு சைடில் நல்லாவே வளர்ந்துருச்சுங்க, ஹைட் வந்துருச்சு. அந்த சைட் சிறுகீரை ரொம்ப சுமாராக தாங்க வந்திருக்கு. ஒரு டைம் மட்டையை போட்டாங்க, அது ஸ்டார்டிங்கில் ஒரு டைம் நல்லா மழை வந்துருச்சு. பட் இந்த ரெண்டு கீரையுமே நல்லா வந்திருக்குதுங்க. இன்றைக்கி அப்படியே ஒரு கட்டு கீரையுமே பிடிங்கி எடுத்தாச்சு. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேங்க, இந்த இடத்துல இதான் ஃபஸ்ட் டைம் கீரை நடவு பண்ணுறோம் அப்படின்னு. மற்ற இடங்களில் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் கம்மி தாங்க. கீரை வளர்ச்சிக்கு வந்து அவ்வளோ ஒர்த்தான்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் அடி உரம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, அழகழகாக காய்கறிகள் கீரைகள்லாம் பறிக்கிறதுக்கு பின்னாடி நிறைய நிறைய வேலைகள், அது நிறையா மெயின்டைன் பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்னு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நம்ம எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா சலிப்பே தட்டாமல் நம்ம கண்டினியூஸாக இந்த மாதிரி ஆர்கானிக்காக காய்கறிகள் வந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நமக்கும் அந்த மாதிரி தாங்க போயிட்டே இருக்குது. அப்படியே இன்றைக்கி புடலங்காவுமே கொஞ்சம் இருந்தது, பாவக்காய், புடலங்காய், அதுக்கப்புறம் மிளகான்னு எல்லாமே சூப்பராக அறுவடை பண்ணியாச்சு. எப்பவும் போல் நம்ம அறுவடைக்கு எண்டு கார்டே இல்லாமல் அப்படியே அது கண்டினியூ ஆகிட்டே தாங்க இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம தோட்டத்தோட சூப்பரான அப்டேட்டோட திரும்பி உங்களை சந்திக்க வரேன். பாய்.